ஹை ஃப்ரெண்ட்ஸ், 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி பத்தி வெளியாகிற புதிய தகவல்கள் சில அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தமிழ்நாட்டுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரா நிறுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த கூட்டணியில ஏடிஎம்கே தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் இந்த ரெண்டு கட்சிகள் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கூட்டணி நடைமுறைக்கு வந்துச்சுன்னா நகர மற்றும் படித்த வாக்காளர்களை கவர்ற தலைவரா நிர்மலா சீதாராமனை முன்னிறுத்த பாஜக நோக்கம் வச்சிருக்காங்க. ரொம்ப காலமாவே தமிழ்நாட்டு அரசியல்ல தீவிரமா இல்லைனாலுமே நிர்மலா சீதாராமனுடைய தமிழ் பின்னணியும் தேசிய அளவிலான செல்வாக்கும் மாநிலத்துல பாஜகவினுடைய பிம்பத்தை வலுப்படுத்த உதவும் அப்படின்னு பாஜக தரப்புல எதிர்பார்க்கப்படுது. இந்த கூட்டணியில ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவங்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவிகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்மொழியலாம் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒரு முதல்வர், ரெண்டு துணை முதல்வர் அப்படின்னு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அரசியல் அதிகாரத்தை சமன் செஞ்சு அனுபவம் வாய்ந்த பிரபலமான முகங்களை ஒன்றிணைக்கிற முயற்சியா இது பார்க்கப்படுது. விஜய் முதல்வர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவர் எடப்பாடி பழனிசாமிய முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்க மாட்டாரு. அதே மாதிரியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய முதல்வர் வேட்பாளரா ஏற்க மாட்டாரு. இந்த கூட்டணியில பவரே இல்லாம பாஜகவும் இருக்க முடியாது. அதனாலேயே விஜய், எடப்பாடி ரெண்டு பேரையுமே சமாதானம் செய்யற விதமா அமித்ஷா இந்த புதிய திட்டத்தை கையில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே இந்த செய்திகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படல. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் யாருமே இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை வெளியிடல. பாஜகவினுடைய தமிழ்நாடு தலைவர்களும் இந்த கருத்துக்களை பத்தி பேச மறுத்துட்டாங்க. இப்பவே தொகுதி பங்கீடு மற்றும் தலைமை பதவிகள் பத்தி பேசுறது ரொம்பவே விரைவானது அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஊகங்கள் உண்மையாச்சுன்னா இது தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கும். நிர்மலா சீதாராமன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், விஜய் இவங்க ஒரே கூட்டணியின் கீழே கொண்டு வர்றது ஆளும் டிஎம்கேக்கு எதிராக ஒரு சக்தி வாய்ந்த அணியை உருவாக்கலாம். நிர்மலா சீதாராமனுடைய தேசிய அனுபவம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலுவான அடிமட்ட அமைப்பு, விஜயினுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் ஆதரவு, இதெல்லாம் 2026 தேர்தல்கள்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும். ஆனா இது வெற்றி கூட்டணியா மாறுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அரசியல் நிபுணர்கள் இதுல சவால்கள் இருக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க. ஏடிஎம்கே ரொம்ப காலமாவே சுதந்திரமா செயல்பட்டு வருது. எடப்பாடி எந்த காலத்திலயுமே முதல்வர் வேட்பாளர் வாய்ப்பை விட்டு கொடுக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் இன்னும் ஒரு புதிய அரசியல் சக்தியா இருக்கு. விஜய் முதல்வராகணும் அப்படிங்கறத ஒரு ஈகோ விஷயமாவே பாக்குறாரு. இப்போ எல்லாருடைய பார்வையுமே பாஜகவினுடைய அடுத்த நடவடிக்கையின் மேலதான் இருக்கு. நிர்மலா சீதாராமன் முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டா பாஜக தமிழ்நாட்டுக்கு ஒரு பெண் தலைவரை முதல்வரா முன்னிறுத்துறது இதுதான் முதல் முறையா இருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள திரைமறைவு விவாதங்கள் தொடர்வதால வர்ற வாரங்கள்ல இன்னுமே தெளிவு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGET subscribe பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.